திருச்சிற்றம்பலம்.
மெய்யடியார் பெருமக்களே, இந்த நில உலகத்திலே உள்ள உயிர்கள் அனைத்தும் நோயற்ற வாழ்வும் குறைவற்ற செல்வமும் பெற்று சீரோடும் சிறப்போடும் வளமாகவும் நலமாகவும் வாழ்வாங்கு வாழ வேண்டும், வாழ்வாங்கு வாழ வேண்டும், வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று வாழ்த்தி மகிழ்கிறேன். அடியேன் திருச்செங்கோடு சன்மார்க்க சங்க புலவர் திருமந்திரச்சுடர் நன்னிலம் ராமசாமி. திருச்சிற்றம்பலம். அடியார் பெருமக்களை, நீங்கள் நாள்தோறும் துயில் உணருங்கள். நல்ல சிந்தனைகளோடு ஐந்தெழுத்து மந்திரத்தை அற்புதமாக கூறி நல்லதையே பேசி நல்லதையே செய்வீர்களே ஆனால் உங்கள் வாழ்நாள் முழுவதும் நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும். கவலையே வேண்டாம். அம்பலத்திலே ஆடிக்கொண்டிருக்கின்ற அம்பலவாணன் மீது ஆணையிட்டு சொல்லுகிறேன், அருமையாக பெருமையாக வாழ்வீர்கள். ஐந்தெழுத்து மந்திரத்தை ஓதிக்கொண்டே இருங்கள். நமச்சிவாய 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 என்று. திருச்சிற்றம்பலம். அன்னம்பாளிக்கும் தில்லை சிற்றம்பலத்திலே அருள் நடனம் ஆடிக்கொண்டிருக்கிற நம்பெருமான் சிவபெருமான் குத்தப்பெருமான் அருள்மிகு சிவகாம சுந்தரி உடனமர் நடராஜ பெருமானுடைய பேரருளையும் மாப்பிள்ளை குப்பம் காமாட்சி உடனமர் கைலாசநாதருடைய பேரருளையும் அருட்குருமார்களுடைய குருவருளையும் அடியார் பெருமக்களாகிய உங்களுடைய அன்புரைகளையும் வாழ்த்துரைகளையும் துணையாக கொண்டு அடியேன் இன்று மூன்றாம் திருமுறையிலே திருமழபாடி என்னும் திருத்தலத்தினை சிந்திக்க இருக்கிறோம். பதிகம் நாற்பத்தி எட்டு. அடியார் பெருமக்களே, பதிகம் நாற்பத்தி எட்டு எடுத்து வச்சுங்க. இந்த நாலாவது பாடலை நாம் சிந்திக்க போகிறோம். கலையிலான் கலையினான் மறையான் கதியாகிய மலையினான் மறுவர் புறம் மூன்று எய்த சிலையினால் சேர் திருமழபாடி தலையினால் வணங்க தவம் ஆகுமே. தலையினால் வணங்க தவம் ஆகுமே. திருச்சிற்றம்பலம். ஆயகலைகள் அறுபத்தி நான்கு என்று சொல்லுவார்கள். அதனால சரஸ்வதி சகலகலாவல்லி மாலை குமரகுருபரர் பாடினார். சகலகலைக்கும் வல்லவளவர். அறுபத்தி நான்கு கலைகளும் இறைவனிடத்திலே குடிகொண்டிருக்கின்றன.
நான்கு மறைகள், ருக்கு யஜுர் சாமம் அதர்வனம் என்று சொல்லக்கூடிய நான்கு வேதங்கள். அவன் வேதங்களாகவே இருக்கிறான். அவன் வேத நாயகன், வேதியர் வேதியன். இந்த உயிர்களெல்லாம் எங்கே சரணடைகின்றன? சரண் புகும் இடம் எது? கைலாயம். அந்த கைலாய மலையிலே உடையவன் யாரு? நம்பெருமான். கைலைக்கு அதிபதி கைலாசநாதர். பகை அரசர்களுடைய திரிபுரங்களை எரி உண்ணுமாறு அக்னி கணையை ஏவியவர். கையிலே மேருமலையையே வில்லாக வைத்திருக்கிறார். அப்பெருமான் வீற்று இருந்து அருளக்கூடிய இடம் எது? திருமழபாடி. திருமழபாடி. அந்த திருமழபாடியை தலையினால் வணங்கி, அதுதாங்க வணங்க, தலையினால் வணங்க, தலையே நீ வணங்காய், வாழ்த்த வாயும் நினைக்க மடநெஞ்சும் தாழ்த்த சென்னி என்கிறார் அல்லவா? அந்த தலை வணங்குவதற்காகவே உள்ளது. அப்படிப்பட்ட தலையினாலே வணங்க தவம் ஆகும். தவம் என்ன செய்தா செய்த பலன் கிடைக்குமோ அவ்வளவு பலனும் கிடைக்கும். திருமழபாடி இறைவனை நினைச்சாக்கா போதும். திருச்சிற்றம்பலம். மறுவேறு சேராதவர் பகைவர்கள் முப்புராதிகள், அது வணங்கினாலே தவம். புல்கியேத்தும் அது புகழும் ஆகும். புல்கி ஏற்றினால் அதுவே புகழ், அதுதான் தவம். திருச்சிற்றம்பலம். எனவே அடியார் பெருமக்களாகிய நீங்கள் இந்த காணொளியை கண்டு இன்புற்றிருக்கிறீர்கள் அல்லவா? யான் பெற்ற இன்பம் பெருக இவ்வையகம் என்ற வகையிலே இந்த காணொளியை உங்களுடைய நண்பர்களையும் உற்றார்களையும் உறவினர்களையும் அன்பர்களிடத்திலும் கூறி திருமந்திர சுடர் நன்னிலம் ராமசாமி என்று சப்ஸ்கிரைப் செய்ய சொல்லி அவர்களும் கேட்டு அகமகிழுமாறு ஆவண செய்வீர்கள் என்று பணிவன்போடு கேட்டுக்கொள்கிறேன். எனவே அடியார் பெருமக்களாகிய நாம் திருமழபாடி செல்வோம். மழபாடியிலே உள்ள மாணிக்கத்தை மனதார துதித்து வணங்குவோம். திருச்சிற்றம்பலம். காவாய் கனகத் திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. உங்களிடமிருந்து பணிவோடும் அன்போடும் விடைபெறுபவர் திருச்செங்கோடு சன்மார்க்க சங்க புலவர் திருமந்திர சுடர் நன்னிலம் ராமசாமி. மீண்டும் பணிவோடு வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். திருச்சிற்றம்பலம். ஓம் நமச்சிவாய்.